Chenga Pictures YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாசன். இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற அருள்மிகு அழகிய நம்பி திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கோயிலுடைய எழுச்சிமிகு தோட்டத்தை நீங்க பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மிக ரொம்ப ஃபேமஸானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பெருமாள் ஐந்து நிலையில இருக்கிறத நம்ம பாக்குறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நிலையில இருக்காரு. அதுக்கப்புறம் பக்கத்துல பால்கடல்னு சொல்லிட்டு ஒரு கோவில் மாதிரி இருக்கு அங்க. அப்புறம் முக்கியமா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருவியோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மலையில பெருமாள் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அங்க அங்க இருக்கிறாரு இருந்த நிலையில. இங்க வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான நிலையில இருக்காரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல இங்க காட்சி அளிக்கிறார் மூலவர். அதுக்கப்புறம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சயன கோலத்துல ப படுத்த மாதிரி அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அமர்ந்த நிலையில அமர்ந்திருக்கிறார். இந்த மாதிரி மூன்று நிலையில இங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலை பத்தி இன்னும் சிறப்பான விஷயங்கள் நிறைய நான் சொல்றேன். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்த இந்த திருமலை நம்பி திருக்கோயிலுடைய வரலாறையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து இந்த மூன்று நிலையில் இருக்கிற இந்த பெருமாளை நம்ம இங்கே பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த வரலாறை சொல்கிறேன். இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லையும் ஒன்றாக திகழ்கிறது. ஆழ்வார்கள்லாம் பாசுரம் பாடியிருக்காங்க இங்கே. வைணவ தலமான இந்த கோவிலில் பெரியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாசுரம் பாடியிருக்காங்க, மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க இந்த கோவிலில். அது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இன்னொன்று, திருமங்கை ஆழ்வார் இங்கே தான் ஜீவசமாதியும் அடைஞ்சிருக்காங்க இந்த ஊரில். அந்த கோவிலுடைய தோற்றத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மிக அழகாக, மிகவும் அமைதியாகவும் சுத்தமாகவும் இந்த கோவில் வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இந்த கோவில் மிக அழ அருமையாக இருக்கிறது. இந்த கோவில் நம்ம பார்க்குறோம். கோவிலுடைய இந்த கோபுரத்தை பார்க்குறோம். சிலைகள் எல்லாமே அவ்வளோ தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த கோவிலில் நான் முன்பே சொன்னது போல் மூன்று வகையான பெருமாள் இங்கே மூன்று நிலையில காட்சியளிக்கிறார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கோவிலுக்குள்ள, அதாவது நின்ற நம்பி, கிடந்த நம்பி, அமர்ந்த நம்பி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையில இந்த கோவிலில் நம்ம பெருமாளை பார்க்கலாம். ஸோ இதுக்கு பக்கத்தில் வந்து திருப்பாற்கடல்ல பெருமாள் இருக்கார். திருப்பாற்கடல் கோவில்னு பக்கத்தில் இருக்கு. அதை விட மிக சிறப்பு வாய்ந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, திருமலை நம்பி திருக்கோவில் மலைக்கு மேலே அமர்ந்திருக்கிறார் இந்த அந்த பெருமாள். நான் இன்னும் அந்த இந்த கோவில் நம்ம இப்போ பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அந்த கோவில் கூட்டு போகிறவங்கள ஒரு காட்டுக்கு நடுவில் ஃபாரஸ்ட் ஏரியாவில் மிக அழகாக இயற்கை எழில் கொஞ்சம் அந்த கோவிலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இங்கே மூன்று நிலையில் இருக்கிற அந்த பெருமாளை நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். நின்ற நம்பி, வீட்டிருந்த நம்பி, பள்ளி கொண்ட நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, திருமலை நம்பி, இதில் போட்டிருக்கதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஐந்து நிலையில் பெருமாளை நம்ம வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தென் திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படுகிறது இந்த கோவிலில். அந்த கோவிலுடைய யானையை நம்ம பார்க்குறோம். பதினெட்டு வயது நிரம்பிய பெண் யானை. இந்த பெண் யானைக்கு மிக அழகாக சுந்தரவல்லி அப்படின்ற பெயரும் உள்ளது.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் அந்த கருட சேவை நடைபெறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த திருமலை நம்பி திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த கருட சேவையானது நடைபெறுவது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதுபோல் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உரியடி திருவிழா நடக்கிறத நம்ம பல ஆலய ஆலயங்களில் நம்ம பார்க்கலாம். ஆனால் இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பி மலை சொன்ன பாருங்க, நம்பி மலையில மட்டும் ஆவணி மாதம் கடைசி சனிக்கிழமை உரியடி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். ஸோ அந்த கோவில் பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். ஸோ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் மகேந்திர கிரிநாதர், இங்கே சிவபெருமானும் காட்சியளிக்கின்றார். இந்த மூன்று வகையான நம்பியை நம்ம பார்த்துட்டு அப்படியே சுற்றிட்டு கோவிலை சுற்றிட்டு வந்தோம்னா இங்கே மகேந்திர கிரி சிவபெருமானும் நம்ம காட்சியளிக்கின்றார். மற்றும் பைரவரும் இங்கே இருக்காரு. அது இல்லாமல் ஆழ்வார்களுக்கென்று ஒரு தனி சன்னதியும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே பாருங்க, ஆழ்வார்களுக்கான சன்னதி. ஸோ மிகவும் இயற்கை எழில் கொஞ்சம் அமைதியான ஒரு அழகான ஒரு திருக்கோவிலை நம்ம பார்க்க முடிகிறது. இங்கே உள்ள சிற்பங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக செதுக்கப்பட்டிருப்பதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூரிய வெளிச்சம்லாம் உள்ள வரா மாதிரி மிக அழகாக இந்த கோவிலை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. வைணவ தலங்களிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த நம்பி கோவிலுடைய சிலைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கோவிலுடைய தூண்களை பார்த்துட்டு இருக்கிறோம். மிக அழகாக இருக்கிறது இந்த தூண்கள், மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கே பாருங்க, இந்த யாழியுடைய வாய்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பந்து இருக்கும். நம்ம உருட்டலாமே தவிர அதை கையில் எடுக்க முடியாது. ஸோ வெளியே வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிறது. அந்த கோவிலுடைய எழுச்சிமிகு கோபுரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு சிலையுமே சரி, அவ்வளோ தோரணையாக அழகாக இருக்குது. ஸோ நம்ம இந்த மூன்று நிலையில இருந்த நின்ற நம்பி, கிடந்த நம்பி, அமர்ந்த நம்பியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது திருமலை நம்பியை பார்க்க போகிறோம். அதாவது இதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். கோவிலுடைய என்ட்ரன்ஸில் நம்ம இருக்கிறோம். இந்த பாருங்க, நம்ம இப்போ காட்டுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோவில் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கிறது. வள்ளியூர் அருகே உள்ள திருமலை நம்பி திருக்கோயில் உள்ளே வந்துட்டோம். இதான் ஃபாரஸ்டோடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவில். நம்ம இப்போ என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேர், அட்ரஸ் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு தான் கோவிலுக்குள்ளே விட்டுறாங்க. ஸோ நம்ம இந்த மலையை ஏறுற இந்த சமயத்திலேயே நான் உங்களுக்கு இந்த கோவிலுடைய வரலாறை மிக அழகாக நான் சொல்ல போகிறேன். இந்த அழகிய திருமலை நம்பி திருக்கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்ல இருந்த பாணர் அப்படின்ற ஒரு குலத்தை சேர்ந்த பக்தர் ஒருவர் நம்பியின் மீது, அதாவது பெருமாள் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்தார். அவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாழை மீட்டி பள்ளி கொண்டிருக்கும் பெருமானை திருப்பள்ளி எழுச்சி பாடல் பாடி எழுப்புவார். அப்படி ஒரு முறை அவர் நம்பி பெருமாளை மனதில் தியானித்து கொண்டே அடர்ந்த காட்டுக்குள்ள, இப்ப நம்ம பயணித்துக் கொள்கின்ற இந்த காட்டுக்குள்ளதான் அவர் நடந்து போயிட்டு இருக்கார் பெருமாளை பார்க்க, மேல இருக்கிற பெருமாளை பார்க்க போயிட்டு இருக்கும்போது ஒரு அசுரன் வழிமறிச்சு நான் உன்னை உணவாக்க போறேன் அப்படின்னு மிரட்டுறான். நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னு மிரட்டும் போது உடனே அதை கேட்ட அந்த பாணர் ஒரு மாதிரி கொஞ்சம் சிரிக்கிறார் புன்முறுவல்ல. நான் இன்று ஏகாதேசி விரதம் இருக்கின்றேன், நம்பி பெருமானை வணங்கிய பின்பு நானாக வந்து உனக்கு உணவாக அமைவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அரக்கன் அவரை சந்தேகத்தோடு பார்த்தான். உடனே பாணன், சந்தேகப்படாதே, நான் வணங்கும் பெருமாள் மீது ஆணை, நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை அடுத்து அசுரன் என்ன பண்றான், சரி சரி ஓகே அப்படின்ட்டு வழி விடுறான். பாணன் அங்கிருந்து புறப்பட்டு பாணர் அங்கிருந்து புறப்பட்டு திருக்குறுங்குடி நம்பி கோவில் வாசலுக்கு வந்துடுறார். வைகுண்ட பெருமாளை இதயத்தில் நிறுத்தி யாழை மெல்ல இசைக்க தொடங்குகிறார். அந்த காடு முழுவதுமே அந்த யாழிசை கேட்டு மயங்குகிறது. அரக்கனும் அந்த இசையில் தன்னை மறந்தான், அப்படியே மறந்து போறான் அந்த இசையில. பாணன் கைசிகம் அப்படின்ற ஒரு உயர்ந்த ராகத்தை பாட பாடுறார். அந்த இசையால் அப்படியே அந்த நம்பி பெருமானையை கரைக்கிறார். அந்த அளவுக்கு அந்த இசையானது இருக்கிறது. கண் திறந்து பார்க்கறதுக்குள்ள ஆஹ் கொஞ்சம் நாழிகை ஆயிடுது. ஐயோ, நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றணுமே, அந்த அசுரனை தேடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாணர் அந்த அசுரனை தேடி போறார். அப்போ அந்த திருமலை நம்பி பெருமாள் என்ன பண்றாரு, ஒரு வயதான தோற்றத்துல அங்க அவதரிக்கிறார். பாணா, எங்க போற, யார் தேடுற அப்படின்னு கேட்கிறாரு அந்த வயதானவர். என்னை சாப்பிட வேண்டும் என்று ஒருவர் இங்கே காத்து கொண்டிருக்கிறார், அவரை இப்பொழுது காணவில்லை, அவரை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு அந்த பெரியவர், அவன் ஒரு அரக்கன், அவனிடம் போய் மாட்டிக்கொள்ளாத, எப்படியாவது தப்பித்துக்கொள் பெரியவரே அப்படின்னு சொல்லி பாணரி அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்றாரு. உடனே பெரிய பெரியவரை பார்த்து பாணர் சொல்றாரு, என் நம்பி பெருமான் பெயரால் வாக்கு கொடுத்து விட்டேன், அதனால் அதை நான் காப்பாற்றியே தீர வேண்டும் என்றபடி பாணன் முன்னேறி போறார். அந்த வயதுகரும் என்ன பண்ற வயதானவரும் பின்தொடர்ந்து செல்றார். ஒரு இடத்துல அரசு அந்த அசுரனை பார்த்துடுறாரு. அவர் பார்த்த உடனே அந்த பாணனுடைய முகம் வந்து மலர்ந்துருச்சு. அப்பா, நம்ம வந்து சொன்ன வாக்கை வந்து நம்ம காப்பாற்ற போறோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறாரு. அப்போ அந்த அசுரனை பார்த்தா முன்பிருந்த மாதிரி அந்த வெறி அவனுடைய முகத்துல இல்லை, ஒரு மாதிரி ஒரு ஒரு விதமான சாந்த ஒளி கூடி இருக்குது. உடனே பாணரே, உங்களை இப்போது பார்க்கையில் ஆஹ் என் சுபாவம் சாந்தமாக மாறுகிறது. நீங்கள் பாடிய பண் இந்த கானகம் முழுவதும் பரவி கிடக்குது. என் இதயத்தில் அது பரவி என் குணத்தையே மாற்றிவிட்டது. உங்களை மிரட்டியதற்காக நான் மிகவும் வெட்கி தலகுனிகிறேன் அப்படின்னு சொல்றார். நான் பசியார உங்கள் உடல் வேண்டாம், ஆனால் எனக்கு இந்த கைசிக பண் இசைத்த பலனை மட்டும் எனக்கு தாருங்கள் அப்படின்னு அந்த அசுரன் கெஞ்சுறாரு பாணர்கிட்ட.
அப்போ அங்க ஒரு பெரிய பேரொளி ஒண்ணு தோன்றுது. அந்த பின்னாடி நடந்து வந்தார் பாருங்க வயதானவர், அவரு திருமலை நம்பியா விஸ்வரூபம் எடுத்து தோற்றம் காட்டி நிற்கிறார். அந்த நேரத்துல அங்க இன்னொரு அதிசயமும் நடக்குது. அந்த அசுரனா இருந்தவர் திடீர்னு பார்த்தா ஒரு அழகான மானிடனா உருமாறுறார். அவர் திருமலை நம்பியையும் பாணனையும் வணங்கி அப்படி நிற்கிறார். நான் அசுரன் அல்ல, என் பெயர் சோம சர்மா, நான் ஒரு அந்தணர். வேள்விகளை தவறாக செய்த காரணத்தினால் நான் அசுரனாக மாறினேன். தற்பொழுது பாணராகிய பரம பகவதரின் தரிசனத்தால் எனக்கு சாப விருத்தி கிடைத்துவிட்டது, சாப நிவர்த்தி கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றார். தன் சன்னதியில் கைசிக பண்பாடிய அந்த பாணனுக்கு திருமால் நம்பாடுவான் அப்படின்ற ஒரு திருமா திருநாமத்தையும் சூற்றார். ஸோ இதுதான் இந்த அழகிய திருமலை நம்பி திருக்கோயிலுடைய வரலாறு. ஸோ எல்லாருமே இந்த வரலாறு மிக அழகாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வரலாறு நடந்த இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை வளர்பிறை ஏகாதேசி அன்னைக்கு தான் நடந்ததாக சொல்லப்படுகிறது இந்த வரலாறு. அதனால தான் இந்த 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 ஏகாதசி நாளில் வந்து மிக சிறப்பான ஆஹ் ஒரு நன்னாளாக இங்கே கருதப்படுகிறது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை கோயில்கள் சித்தர்களால் சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுவாங்க. அதே மாதிரி இந்த மகேந்திரகிரி மலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அகப்பை சித்தர், கல்யாண சித்தர் உட்பட பல சித்தர்கள் இங்கே வந்து நித்திய வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. ஆஹ் நம்ம போயிட்டு இருக்கிற இந்த கோவில் பார்க்குறோம். இன்னும் சற்று தூரம் தான். பாருங்க எவ்வளோ அடர்ந்த காடு, மிக அழகாக இருக்கிறது. ஆஹ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாளில் ஜீப்லாம் கூட போகும். ஸோ இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து இங்கே ஜீப்பெல்லாம் அலோவ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஏன்னா கொஞ்சம் மேலே வந்து கோவில் வேலைப்பாடுகள் நடைபெறுகிறது, கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், சுத்தமான தண்ணி இது. ஆஹ் நம்பியாறு, இந்த ஆறு பேரே நம்பியாறு தான் மேலேருந்து வருது. அந்த மகேந்திரகிரின்னு சொன்னேன்ல, அங்கேருந்து வருது. அந்த ஆற்றுலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பதினேழு கிலோமீட்டர் தூரம் போனோம்னா அங்கே இஸ்ரோ வேற அமைஞ்சிருக்கிறது இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள. பாருங்க, நம்மளாலாம் நடக்க முடியுமான்னு பாருங்க. இந்த பாட்டி பாருங்க, இந்த வயசுல எவ்வளோ வேகமாக நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. அவ்வளோ வேகமும் அந்த திருமாலை பார்த்தாக வேண்டும் அப்படின்ற அந்த பக்தியில போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வகையான குரங்குகள் கூட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க, கருப்பு நிறத்துல அந்த குரங்கு. ஸோ இங்கே வந்து மிக அடர்ந்த காட்டுல மிக அழகாக பசுமையாக ஒரு ஒரு ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு கூட இது வந்து நல்லா இருக்கும். பல மூலிகைகள் அடைந்த இந்த மலை. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கிற இந்த வள்ளியூர் அருகே இருக்கிற அந்த நம்பி கோவிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளேயே நீங்கள் வந்துடணும். அதுக்கு மேலே இந்த மலைப்பாதையில் நம்ம ஏல் ஏறி செல்வதற்கு அனுமதி கிடையாது. இந்த பார்த்தீங்களா, இந்த இது ஜீப்பு போகிற வழி. ஸோ இப்போ வந்து நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த கும்பாபிஷேகத்துக்காக இப்போ இந்த ஜீப்பு வசதியெல்லாம் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூபா அப்படி கொடுத்தா மேலே கொண்டு போய் விடுறதா சொல்கிறாங்க. நான் இன்னும் ஜீப்பு பார்க்கல. இப்போ தான் ஒரு ஒரு நாலஞ்சு மாதமாக ஜீப்பு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வந்து இங்கே பாருங்க, தெரியுது பாருங்க, அழகிய நம்பி பெருமாள் திருக்கோவில். மலைகளுக்கு நடுவே மலைகளுக்கெல்லாம் அரசன் போல இங்கே காட்சியளிக்கின்றார். இங்கே பாருங்க, அருவி வேற அங்கே போயிட்டு இருக்கு, நம்ம பார்க்குறோம். மிக அழகான அந்த இயற்கை எழில் கொஞ்சம் இந்த அழகிய அழகிய நம்பி பெருமாள் ஆலயத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்க பாருங்க, சங்கிலி பூதத்தார். நான் சொல்லியிருந்தேன் காவல் தெய்வம்ட்டு. வாங்க முதல்ல அவரை தரிசிப்போம். இங்க பாருங்க, இங்கே தான் சங்கிலி பூதத்தார் அருவிகளுக்கு அருகாமையிலேயே அமர்ந்திருக்கிறார். நான் சொன்ன அந்த விழாவும் இங்கே தான் நடைபெறும். இந்த அருவி கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வருட வருடம் அந்த விழாவின் பொறுத்து அந்த சங்கிலி போடப்படுகிறது. அது ஒரு வருடம் ஆனாலும் அந்த சங்கிலி வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போகாமல் அங்கேயே இருக்கிறதா சொல்றாங்க. சங்கிலி பூதத்தார் அவர்களை தரிசித்து கொண்டிருக்கின்றோம். இயற்கையில் கொஞ்சம் இந்த பசுமையான அந்த காட்டுக்குள்ள நம்ம நம்பி பெருமாளை தரிசிக்க போறோம். இங்க பாருங்க, அருவி போயிட்டு இருக்கு, பார்க்க மிக அழகா இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே மேலே பெருமாள் தெரிவாரு, பார்க்குறோம். பக்தர்கள் இந்த அருவியில குளிச்சுட்டு சாமியை பார்க்கறது வழக்கமாக உள்ளது.
ஸோ நம்ம எங்க இப்ப இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்ற திருமலை நம்பி திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல காட்டுக்கு நடுவுல ஃபாரஸ்ட் ஏரியால ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருக்குறுங்குடி அப்படின்ற இந்த ஊர்ல தான் இந்த கோவிலானது மிக சிறப்பாக அமையப்பட்டுள்ளது. இந்த அருவிக்கு அருவிக்கு நடுவுல மிக அழகாக மலைகளுக்கு நடுவே இந்த நம்பி பெருமாள் நமக்கு இங்க காட்சியளிக்கின்றார். இந்த ஊர்ல இப்ப நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். கீழே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்பி பெருமாள் கோவில் பார்த்தோமா, அழகான நம்பி பெருமாள் கோவில். அங்க வந்து ஒரு நான்கு நிலையில பெருமாள் வந்து காட்சியளிக்கின்றார். சோ ஐந்தாவது நிலையில இங்க இருக்கின்றார். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்கள்ல முக்கியமா திருமங்கை ஆழ்வார் இங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறார். இந்த கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோயிலாகும். சோ வாங்க நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல மேல போயிட்டு நம்ம இந்த நம்பி பெருமாளை நம்ம தரிசிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த கோவில் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்.
திருப்பம் வேண்டுமென்றால் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருப்பதிக்கு ஏழு ஏற்றம் இருப்பது போல இந்த திருமலை நம்பி திருக்கோயிலுக்கும் ஏழு ஏற்றம் இருக்கிறது. எனவே நீங்க வந்து திருப்பதி போக முடியலன்னா இந்த திருநெல்வேலியில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த திருமலை நம்பி பெருமாளை வந்து நீங்க பார்க்கலாம். இவரை நம்பி மலை மீது ஏறினால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலயம் வனத்துறை கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறது. எனவே வனத்துறையில் அறிவுரையின்படி மலை ஏறுவது உத்தமம். தினமும் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். சனிக்கிழமை கருட சேவை நடைபெறுவதால் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை கோவில் நடைத்திருப்பு நடைத்திருந்திருக்கும்னு சொல்றாங்க. நம்ம கோவிலுக்குள்ள வந்துட்டோம். கோவிலுடைய எழுச்சிமிகு தோற்றம். நாங்கள் போயிருந்த இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற ஒரு நாட்களுக்கு முன்பு சென்றிருந்தோம். அதனால அந்த வேலைப்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. நீங்க பாருங்க, நோய் தீர்க்கும் நம்பியாறு இந்த ஆலயத்தில் இருக்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. நம்ம பார்த்த அந்த ஆறு பார்த்தோம் பார்த்தீங்களா, அது அந்த ஆற்றுலேருந்து தான் அந்த கோவிலுக்கு வந்து திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. அந்த தண்ணியெல்லாம் கொண்டு வராங்க. இந்த நம்பியாறு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரி அப்படின்ற மலையிலேருந்து தான் உற்பத்தி ஆகுறது. இந்த நந்தி மாயவன் பரப்பு என்ற இடத்தில் ஐந்து சுனையாக தோன்று தோன்றுகிறது. பின் கடையாறு பள்ளம் வழியாக தாய்ப்பாதம் தொட்டு நம்பி கோவில் வந்து சேர்கிறது. பல மூலிகைகளை தன் வசத்திலே கொண்டுள்ளது இந்த நோய் தீர்க்கும் தீர்த்தமாக இருக்கின்ற இந்த நம்பியாறு. கோவிலுக்கும் இறைவனின் திருமணஞ்சனத்துக்கும் தேவையான நீரை இந்த நதியில் தருவதால் இந்த ஆற்றில் பக்தர்கள் தயவுசெய்து எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டாம், சோப்பு போட்டு குளிக்க வேண்டாம் அப்படின்னு வனத்துறையில் சொல்லப்படுகிறது. யாரும் அதை பண்ணாதீங்க, நம்ம மக்கள் அதான் செய்கிறீங்க. முக்கியமாக பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் கொண்டு போகாதீங்க. மிக அழகாக இருக்கிற இந்த கோவிலை நம்ம பேணி பாதுகாத்து வரணும். ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி மிக சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, நான் சொன்ன போல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் அந்த ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. எவ்வளோ அழகாக வண்ணமயமாக இருக்குது பாருங்க. மனசுக்குள்ள அந்த கோவிந்தா கோவிந்தா என்ற ஒரு முழக்கத்தோடு இந்த காணொலியை நான் எடுத்துட்டு இருக்கிறேன். நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் இருந்தால் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த திருமலை திருப்பதி அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தென் திருப்பதியான திருமலை நம்பி அழகிய திருமலை நம்பி திருக்கோவிலை கண்டிப்பாக வந்து தரிசனம் செய்யுங்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்ம இப்போ நான்காவது நிலையில இருக்கிற எங்கள் பெருமாளை பார்க்குறோம். கீழே சொன்னது போல் கீழே நம்ம சாமியை பார்த்தோம் மூன்று நிலையில. அப்புறம் திருப்பாடு கடல்னு ஒரு கோவில் இருக்கு. அது இல்லாமல் இப்போ மேலே இருக்கிற திருமலை நம்பி திருக்கோவிலை நம்ம பார்க்குறோம். ஸோ இயற்கை எழில் கொஞ்சம் இந்த திருக்கோவில் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலியானது உங்கள் அனைவரையும் கவர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.